அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன தனுசு ராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. சனி பகவான் எழுதிய தலைவிதி தனுசு ராசிக்கு 20/12/2023 தேதி முதல் பணமழையில் நனையும் யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
மந்தன் செய்வதைப் போல மகேஸ்வரன் கூட செய்ய மாட்டான் என்பது பழமொழி. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு செல்கிறார். சனி பகவான் சுபஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி 20/12/2023 தினமான இன்று புதன்கிழமை அன்று மாலை 5:23 மணி அளவில் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தன் சொந்த வீடான கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கு 6/3/2026 தேதி வரை வீற்றிருந்து பலன்களை வழங்குகிறார். அவரது அருட்பார்வை மேசம், சிம்மம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் பதிகிறது. இது வாக்கிய கணித ரீதியாக சனி பெயர்ச்சியாகும். இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு அஷ்டமத்து சனியாக வருகிறது. சிம்ம ராசிக்கு கண்டக சனியாக வருகிறது. விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறது. மகர ராசிக்கு குடும்ப சனியாகவும் கும்ப ராசிக்கு ஜென்ம சனியாகவும் வருகிறது. மீன ராசிக்கு ஏழரை சனியாக இந்த பெயர்ச்சி அமைகுதுங்க. இதுவரை அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் இருந்த மிதுன ராசிக்கு அது விலகுகின்றது. கடக ராசிக்கு கண்டக சனி, துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியும் தனுசு ராசிக்கு ஏழரை சனியும் விலகி நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறாரு. சனி விலகும் ராசிக்காரர்கள் நல சக்கரவர்த்திக்கு சனி விலகி அருள் கொடுத்த தலமான திருநள்ளாறு சென்று வழிபட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பெயர்ச்சி காலத்தில் என்னென்னதான் நடக்கும் என்று பார்க்கும்போது கும்பச்சனி குடம் குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழி. நீதிமான் என்றும் நியாயமானவன் என்றும் போற்றப்படும் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் சஞ்சரிக்கும் பொழுது நீதி நியாயம் கிடைக்க போராட்டங்கள் அதிகரிக்கும். நீதிமன்றத்தின் அதிரடி திருப்பங்கள் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கும். அரசியல் சதுரங்கத்தில் கட்சி தாவல்கள் அதிரடியாய் அமையும். அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தல் களம் சவாலான போட்டியாக அமையும். ஆயினும் முடிவில் மக்கள் விருப்பப்படியே நல்லாட்சி அமையும். முற்காலத்தில் குடங்களை சுமந்த பெண்கள் இக்காலத்தில் மகுடங்களை சுமக்க கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியினுடைய பலத்தால் வழி பிறக்கும். அரசியல் களத்தில் பெண்கள் வெற்றி கனியை பறிக்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவார்கள். தங்கம், வெள்ளி போன்றவற்றின் விலை நினைக்க இயலாத அளவிற்கு உயரும். திடீர் திடீரென விலை குறைவது போல் தோன்றி மக்களுக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். பெட்ரோல், டீசல், எரிவாயு போன்றவற்றின் விலை பெயர்ச்சி காலத்திலிருந்து இறங்கு முகமாக இருக்கும். நவகிரகங்கள்ல ராகு கேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து சுற்றி கொண்டிருக்கும். இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றி கொண்டிருக்கிறது. பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கின்றது. பருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் வலம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகம் உடையவர். குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான். அதனால்தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கா நதியின் கோதார்காட் எனும் ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவகிரகங்கள்ல ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர். ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலும் மனித பிறவியின் மிக முக்கிய அம்சங்களான ஆயுள், ஆரோக்கியம், ஜீவனம், மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்த்தவர் சனி. துலாம் இவரது உச்ச வீடு, மேஷம் நீச்ச வீடு, மகரமும் கும்பமும் ஆட்சி ராசிகளாகும். துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது சனி பகவான் அளவற்ற சுபபலத்தை பெறுகிறார். ஜனன கால ஜாதகத்தில் சனி சுபபலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும். ராசியில் சனி இருப்பின் நினைத்ததை சாதிக்கும் திறன், பிடிவாதம், முன்கோபம், உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். இப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து 4, 8, 12ஆம் இடங்களில் குரு பகவான் வரும்போது தசாபுக்திகளின் அடிப்படையில் சிரமங்களை ஏற்படுத்துவார். அவற்றின் முறையே ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, அஷ்டம சனி, விரய சனி என கூறுகின்றன மிக பழமையான ஜோதிட நூல்கள். இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் ஆகியவற்றிலும் உடல் நலனிலும் பாதிப்பு ஏற்படும். ஜென்ம ராசியிலிருந்து 3, 6, 11ஆம் இடங்களுக்கு வரும்போது அளவற்ற நன்மைகளை செய்வார் சனி பகவான். குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனி தோஷம் குறையும். ஜாதகங்களில் சனி பலம் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து நீச்ச ராசியில் இருந்தாலும் வறுமை, பிணி, வீண்பழி, அவமரியாதை, ஸ்திரத்தன்மையின்மை, சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல், எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர், அற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும். கலத்திரஸ்தானத்தில் சனி, செவ்வாய், ராகு சேர்ந்திருப்பின் சதா சண்டை போடும் கணவன் மனைவி அமைவர். வாழ்வில் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே அமையும். சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு மாறான மரணம் சம்பவிக்கும். கொடுப்பதில் மிகவும் தாராள மனமுடையவர் சனி. அதே போன்று முற்பிறவி தவறுகளுக்கு மறுபிறவியில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவரேதான். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லக்னமாக வைத்து சனி பகவானுடைய சுபபலம், தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவானால் ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை நம்மால் துல்லியமாக அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் ஒருவருடைய வாழ்வில் ஆயுள் 80 வயது முதல் 90 வயது வரை அது மட்டுமில்லாமல் சனி பகவான் அவர்களுடைய வாழ்வில் 3 முறை அவர் ராசியில் வந்து தங்கிவிட்டு போவார். முதல் சுற்று மங்கு சனி காலம். மங்கு என்பதற்கு மங்கி போகுதல் என்று பொருள். இரண்டாம் சுற்று பொங்கும் சனி காலம். மூன்றாம் சுற்று அதிம கால சனி. இவற்றில் முதல் சுற்றுதான் மோசமாக அமையும். இரண்டாம் சுற்றாக அமையும் பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்காத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்களில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் தனுசு ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தனுசு ராசினியர்களுக்கு உங்களை வாட்டி வதைத்து கடந்த காலத்தை மிக கசப்பாகவே நகர்த்திய சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாருங்க. இனிமேல் உங்களுக்கான உயர்வுகளை, திருப்திகளை, திட்டமிட்டிருக்கின்ற மாற்றங்களை நோக்கி செல்ல வேண்டுங்க. அதே மாதிரி மாற்றங்கள் உங்களை நோக்கி அதிர்ஷ்டத்துடன் நகர்ந்து வர இருக்குது. அதோடு நீங்கள் தான் இந்த சனி பெயர்ச்சியால் முதல் தர யோகசாலியாக இருக்கீங்க. 12 ராசிக்காரர்களையே மிக நிம்மதியாக வலம் வர போகிறீங்க. காரணம், ஏழரை சனி காலம் விடுபடுதுங்க. கடந்த 8 வருடங்களாக என்னென்ன சிரமங்களை, வேதனைகளை எல்லாம், துயரங்களை எல்லாம், பொருளாதார ரீதியான கஷ்டங்களை அடைந்தீர்களோ அதற்கெல்லாம் தடாலடி உயர்வு இனிமைகளை கொடுக்க வந்திருக்கிறாருங்க இந்த சனி பகவான். ஏழரை சனி காலத்தில் இறுதி நேரமான பாதச்சனி விடுபட்டு வெற்றிஸ்தான சனியாக 3ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். இந்த சனி பெயர்ச்சி மூலம் நினைத்து பார்க்க முடியாத பெரிய விசேஷ நன்மைகள் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி நேரத்துல ராசிநாதன் 5ஆம் இடத்தில் நிற்கிறாரு, ராசியையும் பார்க்கிறாரு. அதனுடைய தொடர்ச்சி வருகின்ற 2024 மே மாதம் முதல் வாரம் வரை ஏற்பட போகுதுங்க என்றெல்லாம் இதுவரை அனுபவித்த கசப்புகள்ல சாரல் இன்னும் குறைந்த பாடில்லை என்றுதான் சொல்ல வேண்டுங்க. ஆனாலும் கடந்த 2023 அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி முதல் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வந்து அமர்கின்ற கேது பகவான் சில நேரங்களில் தொந்தரவுகளையும் நெருக்கடி தருகின்ற விஷயங்களையும் சோதனைகளையும் பணப்பற்றாக்குறைகளையும் ஏற்படுத்தி கொண்டே வருகிறாருங்க. சுகஸ்தானமாக 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றாராகவும் விரயம் 3ஆம் நபர் மூலம் பிரச்சனை, திட்டமிடுகின்ற காரியங்கள் தள்ளி போகும் போன்றவைகளை கொடுத்து கொண்டிருக்கிறாருங்க. இந்த நிலைமையெல்லாம் இனிமேல் தான் மாறப்போகுதுங்க. நம்பி இறங்குகின்ற லாபகரமான விஷயங்கள் உங்கள் கை கூட இருக்குது. உங்களை அவமானத்திற்கும் மதிப்பு குறைவிற்கும் கௌரவ குறைச்சலுக்கும் ஆட்படுத்திய நபர்கள் ஒரு கை பார்க்க போகிறீங்க. பணம் இருந்தால்தான் நன்மைக்கான சபை மதிப்பு, உண்மையான கௌரவம் நமக்கென எந்த இடத்திலும் இருக்கிறது என்பதை சனி பகவான் ஏற்படுத்திய நெருக்கடிகள் மூலம் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீங்க. உங்களுடைய உதாசீனப்படுத்திய நபர்களை ஒரு கை பார்க்க போகிற ஒரு தருணமா சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேளையில் ஸ்ரீ விநாயகருக்கு ஸ்ரீ காளி தேவிக்கும் அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு வைத்துக் கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.